அம்மா. அம்மா சருணமல்ல எத்தாய சருணமம்மா, சக்கரியே எத்தாய வாரும் அம்மா. தாயே தாயே சிந்தை நல்ல எத்தாய சருணமம்மா, இத்தையே எத்தாய வாரும் அம்மா. தாயே தாயே ஒத்தை நல்ல எத்தாய ரதமேறி ஓடி வர எத்தாய வேணும் அம்மா. ரதமேறி அக்காலும் எத்தாய தங்கை யாரும் அத்திரட்டும் எத்தாய ஏழு பேரும். தாயே தாயே ஊத்து காட்டு எத்தாய எல்லையில உதிரவழி எத்தாய கொண்டவள மலையனூரு எத்தாய எல்லையில மல்லவங்க எத்தாய பாதமே. கோவிந்தா கோவிந்தா.
வா தாயே, வா.
அரக்கன் குலத்திற்கு காவல் தெய்வமாக இந்த வடபத்திரகாளி அரக்கனுக்கு ஒரு ஆபத்தென்றால் ஓடி வந்து காப்பாற்றக்கூடியவர் இந்த வடபத்திரகாளி. இருந்தாலும் கலையே கோரி உன் மனதால் குறித்து கொள்ளவா என்ன காரணம்?
வா. காரணம் இருக்கின்றது. எவனோ சாம்பலில் பிறந்தவனோ வீர வன்னியனோ அவனால் என்னுடைய படைகள் அத்தனையுமே அழிந்து விட்டது. ஆகையால் நானும் தற்போது அவனிடத்திலே சென்று அவனிடத்திலே வெல்ல முடியாமல் அவனிடத்திலே தோல்வி அடைந்து தற்போது அவன் முன்பதாக நிராயுதபாணியாக நின்று விட்டு வந்து விட்டேன். ஆகையால் என்னுடைய படைகள் அத்தனையும் தங்களது சக்தியால் உயிர் பெற வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள்பாலிக்க வேண்டும் தாயே.
என்ன சமருக்கு சென்று உன் படைகள் அனைத்துமே இறந்து விட்டது.
உண்மைதான்,
ஆகையினால் உன் படைகளை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று இந்த வடபத்திரகாளி அனுப்பியிருக்கிறார். இதுதானே உண்மை?
உண்மைதான் தாயே.
இதோ பார், உன் படைகள் அனைத்தும் உயிர் பெற வேண்டுமானால் என் பின்தொடர்ந்தே ஓடி வா. உன் படைகள் அனைத்தும் எப்படி உயிர் பெறுவது நீ கண்ணால் கண்டிப்பாய்.
அப்படியே ஆகட்டும்.
மாதாவே, மாதாவே,
தாயே,
உன் படைகளுக்கு உயிர் பெற வேண்டும் என்று உரைத்தார். எப்படி தெரியுமா?
எப்படி தாயே?
என் கரத்திலே ஒரு சிவசங்கு உள்ளது. அந்த சிவசங்கில் இருக்கும் நீரை வாரி, அந்த சிவசங்கில் இருக்கும் நீரை வாரி
சரி சரி.
வாரி
உன் இழந்த இறந்த படைகள் மீது தெளித்தால் அப்பொழுதே உன் படைகளுக்கும் உயிரோடு திரும்பி வந்துவிடும். அந்த சிவசங்கை உனக்காக காமிக்கிறேன்.
அப்படியாகட்டும் தாயே,
என் பின்பற்றி ஓடிவா, ஓடிவா.
அப்படியாகட்டும் தாயே.
மாதாவே,
தாயே, வா.
இதோ பார், உரைத்த பிரகாரமே இந்த சிவசங்கை உனக்கு காமித்து விட்டு உன் படைகள் அனைத்தும் உயிரோடு வருவதை காண வேண்டுமா?
ஆம் தாயே,
இப்பொழுதே பார். ஓம் சக்தி
நீங்கள் உரைத்த பிரகாரம் அந்த சிவசக்தி, அந்த சிவசங்கி சக்தியால், தங்களின் சக்தியாலும் என்னுடைய அழிந்த படைகள் அத்தனையுமே உயிர் பெற்று விட்டது. தற்போது நான் அவனிடத்திலே சமருக்கு செல்லலாமா தாயே?
மாதாவே, அரக்க குலத்திற்கு தெய்வமா இருக்கின்றேன். உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராது. அப்படி உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேரிட்டால் இந்த தாய்க்கு ஆபத்து நினைத்துக்கொள். அப்படி என்றால் நீ தைரியமாக சமர்க்கு செல்லலாம்.
அப்படியே ஆகட்டும்,
சென்று வா, அவனை வென்று வா. புறப்படு, புறப்படு.
அப்படியாகட்டும்.
உம் என்னை நம்பி ஓடி வந்து விட்டாய். உன் படைகளுக்கு உயிரோடு வர வைத்து விட்டு உன்னுடைய படைகளை காப்பாற்றுவது இந்த தாயுடைய கடமை. பார்க்கின்றேன். பாதாமி, சமரி சென்றிருக்கின்றாய். நீ வென்று சீக்கிரம் வருவாய். என்னை வந்து காண வேண்டும். கோவிந்தா.
தேவன்யா,
அன்னையே, முதல் முறையாக சென்று அந்த வாதாபியாகப்பட்டவன் என்னோட சமர் செய்ய முடியாமல் தோல்வி அடைந்த புறமுதுகிட்டு ஓடிவிட்டான். மறுபடியும் செல்கிறேன், அவனை அழித்து விட்டு தங்களை வந்து சந்திக்கின்றேன் தாயே.
அப்படியா?
ஆம் தாயே.
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும்
இறந்த படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்று விட்டது. பார்த்தாயா?
உண்மைதான் தாயே.
எப்படி தெரியுமா?
எப்படி
அந்த வாதாபியிடத்திலே அன்னை மாகாளியாக ஒருத்தர் வசியமாக இருக்கின்றார்.
வசியமாக இருக்கின்றார்?
அந்த மாகாளியின் கரத்திலே சிவசங்கு ஒன்று உள்ளது.
கரத்திலே ஆகையால்
அந்த சங்கில் இருக்கின்ற நீரை தெளித்தால் இறந்த படைகள் அனைத்தும் மீண்டும் உயிர்
தெளித்தால்
டேய் தம்பி,
பெறும்.
அடடே,
ஆகையால் நீ எத்தனை முறை சமர் செய்து அழித்தாலும்
அப்படி போய் நில்றா, பின்னாடி ஆள் பார்க்கணும்.
அழித்தாலும்
அந்த சங்கு இருக்கும் வரைக்கும் அவன் மாலமாத்தான் இறந்த படைகள் அனைத்தும் உயிரோடுதான் இருக்கும்.
அன்னையே, அதன் காரணமாகத்தான் முதல் முறையாக தோல்வி அடைந்த ஆயுதத்தை இழந்து ஓடிய அந்த வாதாபி தற்போது இப்பேற்பட்ட பெருத்த படைகளோடு போர் முரசு கட்டி வருகின்றான்.
உம்
இது காரணம் என்னவாக என்று யோசிக்கும் சமயத்திலே அந்த அன்னையின் கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்குதான் இதற்கெல்லாம் காரணம்.
உண்மைதான்.
அப்படி என்றால் இறந்த படைகள் மறுபடியும் உயிர் பெறாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு வழி,
இந்த இந்த சிவசங்கை உடைத்தால் மட்டுமே இறந்த படைகள் இறந்ததுதான்.
அப்படி என்றால் அதற்கான தகுந்த வழி
உன்னுடைய மகன் இருக்கின்றான் நீலகண்டன், அவனை கூப்பிடு.
மகன் நீலகண்டன். மகனை நீலகண்டா,
நீலகண்டா, அந்த ஆதிபரா சக்தியின் கரத்தில் இருக்கக்கூடிய சிவசங்கை நீ உடைக்க வேண்டும்.
சிவசங்கையை உடைக்க வேண்டுமா?
முன் சென்று உடைத்தால் அவளுடைய கோபத்திற்கு ஆளாகி உன்னையே மறித்து விடுவாள்.
அப்படி என்றால்
ஆகையால் அவளுக்கே தெரியாமல் அவள் பின்புறமாக சென்று அந்த சிவசங்கை உடைத்துவிட்டு எதிர்படாமல் சீக்கிரமாக புறப்பட்டுவான்.
தெரியாமல் அன்னையே, சரி, உங்கள் உத்தரவுபடியே ஆகட்டும்.
எக்காரணத்திற்கொண்டும் அவள் எதிர்பட்டு செல்லக்கூடாது.
எதிர்பட்டு செல்ல மாட்டேன்.
அவள் கண்ணில் படாதவாறு பின்புறத்திலே செல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
சீக்கிரம் சென்று வா.
வாதாவே, பிரிய மகன் வாதாபி சமருக்கு சென்றான். அவன் வெற்றியோடு வருவான் என்று அவளால் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் சென்றவன் இதுவரையிலும் காணவில்லை. சரி, அவன் வெற்றி வருகைக்காக நான் வடிவேல் விழுவத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். வாதாபி வா வா, உனக்காக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன், வா.
நானே உடைப்பேன் பார், சங்கை நானே உடைப்பேன் பார். செங்கு தந்தாலும் நானே உடைப்பேன், செங்கு தந்தாலும் நானே உடைப்பேன், நானே உடைப்பேன் பார்.
என்னுடைய மகன் அப்பொழுது வருவான் இப்பொழுது வருவான் என்று காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இது வரையிலும் காணவில்லையே. சரி, எப்பொழுது ஓடி வந்தாலும் என்னுடைய மகன் வாதாபி வெற்றியோடு தான் ஓடி வருவான். அவனுக்காக நான் காத்திருப்பேன், எப்பொழுதும் காத்திருப்பேன். வா, காத்துக் கொண்டிருக்கிறேன், வா.
இப்போதைக்கு போண்டா ஓடுறேன்டா, ஓடுறேன் இப்போதைக்கு.
அது ஓடும் தெரியாதா எனக்கு? நல்ல வேலை இந்த கீழே விழுந்து பிடிச்சிக்கிறேன் போயிட்டு.
அவன் அதான் தட்டி விட்டு அப்படி போய் அப்படி ஓடிடுறாரு ஆளு. இப்படி ஓடனா மாட்டின்னு இருந்திருப்பாரு. அதனால தான் அது ஓட அப்படி ஓடாதான்னு.